அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு கிடைத்த அறுவடைகள்: ஒரு பெரிய பாவக்காய், ஒரு பெரிய தக்காளி. பூக்கள் நிறைய கிடச்சிருந்தாங்க. அப்படியே மூணு வெண்டைக்காய், ரெண்டு பெருசு ஒன்று சின்னது, ஒரு விதைக்கு விட்ட வெண்டைக்காய். பச்சை மிளகா ஒரு மூணு கிடைச்சாங்க. அவரைக்காய் நீங்களே பாருங்கள், கணக்கில் நிறையா கிடச்சிருந்தாங்க. தக்காளி நிறைய பிஞ்சுகளும் நல்ல சைஸ் பெருசாகவும் நிறையா இருக்காங்க. அப்படியே கத்திரிக்காய் மறுபடியும் பூச்சி தாக்கத்துலேருந்து மீண்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய பிஞ்சுகளோட கத்திரி செடி. புது செடியில் இன்னும் பூக்கள் எதுவும் வைக்கலை. செடி வளர்ச்சி நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் பழைய செடி தான். தக்காளியில் பெங்களூர் தக்காளி, நாட்டு தக்காளி, ஊட்டி தக்காளின்னு மூணு விதமான தக்காளி நம்ம தோட்டத்தில் இருக்குது. நிறைய தக்காளி நிறைய கொத்து கொத்தாக ஒவ்வொரு செடியிலையும் நிறைய இருக்குது. ஒரு கிளையிலே ஒரு பத்து பதினஞ்சு இருக்குது. அந்த மாதிரி நிறைய இருக்குது தக்காளி. இந்த மாதிரி செடிகள் வைக்கும்போது நமக்கு தக்காளி வரத்து குறைவில்லாமல் இருக்கும். தக்காளி விதை நான் கடையில் வாங்கி போடலை, வீட்டில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணது தான் போட்டிருந்தேன் நான். அப்படியே கோழி அவரை மறுபடியும் கொத்து கொத்தாக வந்தாச்சு. இடையில ஒரு நாள் பறிக்கலை, மறுபடியும் இன்றைக்கி பறிச்சிருக்கோம். நிறைய பேர் சீட்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு சீட்ஸ்க்கு விட்டுருக்கேன். அப்படியே பாருங்கள், தக்காளி பழுத்துட்டாங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க செடியில் பார்க்கும்பொழுது. இந்த தக்காளியே அழகாக தாங்க இருக்காங்க. சைஸ் ரொம்ப அழகாக இருக்காங்க. பெங்களூர் தக்காளி மாதிரி இல்லை, நாட்டு தக்காளி மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதில் மாவு பூச்சி தாக்குதல் மட்டும்தான் வரும். நம்ம அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட வேண்டியது தான். மற்றபடி வேறு எதுவும் வராது. விதைக்காக விட்டிருந்த வெண்டை இன்றைக்கி கட் பண்ணியாச்சு. எடுக்கும்பொழுதே வெடிச்சிட்டாங்க, நல்லா காஞ்சிடுச்சு. அப்படியே கொஞ்சம் விதையை நம்ம தொட்டியில் கொஞ்சம் போட்டுட்டேன் நான்.
நல்ல சைஸுங்க, தரமான வெண்டைக்காய் விதை இது. நல்ல நம்ம கை எவ்வளோ சொல்கிறதுன்னா நல்ல பெரிய சைஸு, அவ்வளோதான். பறிக்கிறது நம்ம கையிலே நீங்கள் பார்க்கலாம், கை கடங்காமல் இருக்கா மாதிரி அவ்வளோ பெரிய சைஸ் வெண்டைக்காய். சின்ன ஃபேமிலியாக இருந்தால் நாலு வெண்டைக்காய் போட்டால் ஒரு குழம்பு ரெடிங்க. அந்த அளவுக்கு சைஸ் பெருசாக இருக்குது. நானும் சிசர் வச்சு கட் பண்ண நினைக்கிறது, ஆனால் மறந்துட்டு டக்குன்னு கையில் கட் பண்ண ஆரம்பிச்சிடுறது. மிளகாய் நிறையா இருந்தாங்க மிளகாய். நான் ஒரு மூணு மிளகாய் மட்டும் தான் பறிச்சுட்டு வந்தேன் போதுன்ட்டு. கொஞ்சம் சைஸ் பெருசாக ஆகட்டுன்னு விட்டுட்டேன் நான். மிளகாய் செடியில் இலைகளே கிடையாது, இன்னும் இலைகள் தளிர் வரவே இல்லை. ஆனால் பிஞ்சுகள் மட்டும் நல்லாவே இருக்காங்க, சைஸ் பெருசாகிட்டு இருக்காங்க. இது பட்டை அவரை இன்றைக்கி இவங்களையும் பறிச்சாச்சு. இன்றைக்கி ஒரே செடியில் நிறைய கிடச்சாங்க இன்றைக்கி. அவங்களையும் பறிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு கீழே. ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாம் அவரை செடியெல்லாம். ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்ம விதை போட்டு அது ரொம்ப நல்லா வந்துடும். இந்த விதைகளை சேகரித்து வச்சாலே நமக்கு வந்து வருஷமானாலும் சரி, எப்பப்போ நமக்கு போடலாமோ அப்போல்லாம் போட்டுகிட்டே இருக்கலாம். செடி அவரை மேக்ஸிமம் வருஷம் முழுசாக காய்க்கிற ஒரு அவரை தான். ஒரு சில நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் தடுமாறுவாங்க, மற்ற எல்லா நாட்களும் செடி அவரை வீட்டில் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செடிகளை பற்றி ஏதாவது ஒரு சில வாரி வரிகள் சொல்லுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது பிடிக்கலை, எது குறை இருக்குது, எது நிறை இருக்குதுன்னு சொன்னால் தான் நம்ம அடுத்து நம்ம வீடியோஸில் அதை கரெக்ட் பண்ணி கரெக்டாக போட முடியும்.